எல்லாத்தையும் எடுத்து மஹிந்த ராஜபக்ச தான் வந்து சுருட்டிட்டு போயிட்டாருன்னு ஜனாதிபதி பொய் பொய்யா சொன்னார் இல்லையா?
பேச வைத்தால் கண்ணை மூடிக்கிட்டு முதல் பரிசு கொடுக்கலாம் அவருக்கு. பேசிதான் பேசுவார், பேசியால கொள்றான் பாவை.
5500 பஸ்ஸை கொழும்பு கொண்டு வரதுன்னு சொன்னால் எவ்வளவு நிதி தேவைப்படும்? சாதாரணமாக இந்த களுவாஞ்சி பழுகாமத்திலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு ஒரு பஸ் கொண்டு போறனாலே ஒரு 30,000 ரூபாய் 25,000 ரூபாய், 2 மணிக்கு போய் திருப்பி பின்னர் 5 மணிக்கு வரே எவ்வளவு காசு தேவைப்படும்?
இன்று அமெரிக்கர்களின் பல இஸ்ரேலியர்களின் கைப்பொம்மையாக இந்த ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ඉතින් අපි හොරකම් කරා නම් කොහොමද ඒක පොලිසියට දෙන්නේ? දැන් අපි හොරකම් කරලා තියෙනවා නම් පොලිසියට දැන් දීලා තියෙනවා නම් ගමයට ඉල්ල ගන්න පුළුවන්.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு மே மாதம் 3ஆம் தேதி, இன்னைக்கு நள்ளிரவோட தேர்தல் பிரசாரங்களை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் RAML Ratnayake அவங்க சொல்லியிருக்காங்க. அதோட இன்னைக்கு வரைக்கும் இந்த தேர்தல் தொடர்பாக பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து வேட்புமனுக்கள் தாக்கல் செஞ்சதுல இருந்து 43 வேட்பாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்களாம். தேர்தல் தொடர்பாக 524 முறைப்பாடுகள் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதோட 190 கட்சி வேட்பாளர்கள் ஆர்வலர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து கைது செஞ்சிருக்காங்களாம் இப்படிங்கிற ஒரு கதை. தேர்தல்கள் பரபரப்பாக காலம் நெருங்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் மாதிரி ஒரு ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது இல்ல, அது நார்மலா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக வியட்நாம் நாட்டுக்கு போயிருக்காங்க. சர்வதேச வெசாக் தின நிகழ்வுகள்ல பிரதம விருந்தினராக அழைக்கப்பட்டதன் பேரில், வியட்நாம் நாட்டினுடைய ஜனாதிபதி அழைத்ததன் பேரில் வந்து இன்னைக்கு ஈவினிங் ஜனாதிபதி அவர்கள் வந்து வியட்நாம் கிளம்பி போயிருக்காங்க. அவர் கூட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட பல பேர் இணைஞ்சிருக்காங்க. பல பேர்னா அதாவது வந்து அமைச்சர்கள்லாம் பெருசா கிடையாது, ஒரு 2-3 பேர் தான் போவாங்க அவர் கூட. நிறைய பேர் போறதெல்லாம் கிடையாது, பட்டாளத்தோட எல்லாம் போக மாட்டாரு. ஒரு 3 பேர் 4 பேரா தான் எப்பயும் போவாரு. அந்த வகையில இன்னைக்கு ஜனாதிபதி திரும்ப 6ஆம் தேதி தான் வருவாரு அப்படிங்கிறதுதான். இதுல எப்படி இருக்கும் பொழுது இப்ப நேத்து வந்து விடுதலை புலிகள் கிட்ட இருந்து கையகப்படுத்தப்பட்ட இராணுவத்தினரால் இறுதி யுத்தத்தின் போது கையகப்படுத்தப்பட்ட தங்க நகைகளை வந்து இராணுவத்தினர் வந்து போலீசார்கிட்ட ஒப்படைச்சது. அதுக்கப்புறம் அதை வந்து கணக்கு பார்த்து எத்தனை கிலோ இருக்கு என்ன இருக்கு அப்படின்லாம் பார்த்துட்டு மத்திய வங்கி கிட்ட ஒப்படைக்க போறோம். உங்ககிட்ட அடையாளம் இருந்துச்சுன்னா இது உங்க நகையான்னு பார்த்து நீங்க வந்து திரும்பி எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பற்றுச்சீட்டோ இல்லைன்னா ஏதோ அடையாள அட்டையோ ஏதோ பயன்படுத்தி நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்தாங்க. இந்த அறிவிப்பு கொடுத்ததோட இன்னைக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை வந்து கூப்பிட்டு வச்சு அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, என்னமோ சொன்னீங்களே நீங்க வந்து விடுதலை புலிகள் கிட்ட இருந்த எடுத்த தங்கம் எல்லாத்தையும் எடுத்து மஹிந்த ராஜபக்ச தான் வந்து சுருட்டிட்டு போயிட்டாருன்னு ஜனாதிபதி பொய் பொய்யா சொன்னார் இல்லையா, இப்ப எப்படி தங்க நகையெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை வந்து ஏற்பாடு செஞ்சு அவர் வந்து பேசியிருக்காரு. கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
කීයක් කිව්වත් සහෝදරයා කට ඇරියොත් කිව්වේ අනුර කුමාර මහත්තයා බොරුනේ. ඒ කාලේ රත්තරන් LTT එකෙන් ගත්තු රත්තරන් රාජපක්ෂලා ගත්තා කිව්වා මතකයිනේ. අන්න අද පොලිසියට බාර දීලා LTT එකෙන් ගත්තු රත්තරන් අත්අඩංගුවට ගත්තුවා රාජපක්ෂලා හොරකම් කරා කිව්වා. අද ජනාධිපතිවරයා මැදිහත් වෙලා ඒක පොලිසියට බාර දීලා. ඉතින් අපි හොරකම් කරා නම් කොහොමද ඒක පොලිසියට දෙන්නේ? දැන් අපි හොරකම් කරලා තියෙනවා නම් පොලිසියට දැන් දීලා තියෙනවා නම් ගමේ අයට ඉල්ල ගන්න පුළුවන්. මොකද අපේ නේ නං. ඒ වගේම අපි ආණ්ඩුවෙන් ඉල්ලනවා අනුර කුමාර ජනාධිපතිතුමාගෙන් තමන්ගේ ශිෂ්‍ය සංවිධාන වලට කියන නවක වදේ නවත්තන්න කියලා. නිකන් අහිංසක ගම්වල දරුවෝ බොහොම අමාරුවෙන් දෙමව්පියෝ මේ මහ පොළොව එක පොරබදලා දරුවට උගන්වලා විශ්වවිද්‍යාලය ඇව්වම JVP එකේ ශිෂ්‍ය සංවිධාන අතෙන් ඒ ළමයි ඝාතනයට ලක් වෙන්න ඉඩ තියන්න බෑ. එහෙනම් ඔබතුමා අධ්‍යාපනයේ මොන වෙනස්කම කරන්න ලෑස්ති වුණත් මේ හැම වෙනස්කමක් කරන්නම කලින් තමන්ගේ ශිෂ්‍ය සංවිධාන ටිකට දැනුම් දෙන්න.
அதோட அது மாத்திரம் இல்ல, அவர் பேசின இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ மஹிந்த ராஜபக்ஷ அவங்க ஆட்சி செஞ்ச காலத்துல வந்து நிறைய ஹைவேஸ் போட்டாரு, பாலம் கட்டினாரு, எல்லாம் பண்ணாரு. அவர் கண்டிக்கு வந்து ஹைவே போடுறதுக்கு தயாராகிட்டு இருந்தாரு. ஆக்சுவலி நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஹைவே போடுறதுக்கு எதிராக வந்து போராடினீங்க. அன்னைக்கு ஹைவே எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய தந்தையினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ந்து எந்திரிச்சு நின்னீங்க. ஆனா அந்த ஹைவே மட்டும் இன்னைக்கு போட்டிருப்பது நீங்க உங்களுடைய ஆட்சி காலத்துல தலதா வழிபாடு நடந்துச்சு இல்லையா, அப்போ மக்கள் போய் இப்படி இறுகி இறுகி அதாவது இந்த கூட்டத்துக்குள்ள நெருங்கி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா, அதையும் நீங்க செஞ்சீங்களா, அதையும் செய்யலையே அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பாத்துட்டு
ජනාධිපතිතුමා එදා මහින්ද මහත්තයාට අධිවේගී මාර්ගය කන්ද උඩරටට හදන්න අවසර හදන්න ඉඩ දීලා තිබ්බනම් කකුලෙන් අදින්න නැතුව එතුමා ජනාධිපති වුණාට පස්සේ පවත්වන දළදා ප්‍රදර්ශනයට වැඳ පුදා ගන්න බැතිමතුන්ට අධිවේගී මාර්ගය අපේ හාමුදුරුවනේ එන්න තිබ්බා. ඒ අධිවේගී මාර්ගයේ දළදා හාමුදුරුවෝ වැඳ පුදා ගන්න සෙනගට එන්න තිබ්බනම් සමහර විට මහනුවර නගරයේ උතරම් තදබදයක් ඇති වෙන්නෙත් නෑ. හැබැයි එතුමන්ලා එදා උද්ඝෝෂණ කළා, වෛර කරලා ඉරිසියාව ක්‍රෝධය ගොඩනගලා අධිවේගී මාර්ග හදන එක නැවතුවා.
அதுக்கப்புறம் வந்து நாமல் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு, இந்த பல்கலைக்கழகங்கள்ல வந்து இப்ப பகிடிவதை அதிகரிச்சிருக்கு, நீங்களும் பல்கலைக்கழகத்தோட சம்பந்தப்பட்டவர் தானே, கழனி யூனிவர்சிட்டியில படிச்சவர் தான் நம்ம ஜனாதிபதி அவர்கள். இந்த ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் கூட பல்கலைக்கழக மாணவர்கள் சொல்றாங்கல்ல, அப்போ உங்களுடைய ஆட்சி காலத்துல பல்கலைக்கழகங்களுக்குள்ள இப்படியெல்லாம் நடக்குதேப்பா, இதை கொஞ்சம் எட்டி பாருங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உண்மையிலே இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக 29ஆம் தேதி ஏப்ரல் கடைசி டைம்ல சப்ரகமுவ யூனிவர்சிட்டியில செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் வந்து தூக்கு போட்டு இறந்து போனாரு வீட்டுக்கு பின்னாடி உள்ள கோழிக்கூட்டுல. ஆனா அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு தாய் சொல்லியிருந்தாங்க. கடிதம் எழுதி வச்சுட்டு வேற மரணிச்சிருந்தாரு. நம்ம அந்த தொடர்பாக நம்ம நிறைய பேசிட்டோம், ரிப்பீட் பண்ண விரும்பல, பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆனா இதுக்கு அவருடைய மரணத்துக்கு காரணம் வந்து அவருக்கு பல்கலைக்கழகத்துல சீனியர் ஸ்டூடெண்டால கொடுக்கப்பட்ட பகிடிவதை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனை இப்ப போயிட்டு இருக்கு. இப்போ நேத்து ஒரு சம்பவம் ஒண்ணு வந்து நடந்திருக்கு. என்னன்னா, ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம், அது சப்ரகமு யூனிவர்சிட்டியில, இது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்துல தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட், அம்பலாங்கோட கொஸ்கோட பாதியை சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட், இந்த பல்கலைக்கழகங்கள் அவருடைய பல்கலைக்கழகங்கள்ல பகிடிவதை பண்றதுக்கு எதிராக குரல் கொடுத்தாராம். அப்போ என்ன நடந்திருக்குன்னா, அவர் என்ன பண்ணிருக்காங்க, நைட்டு அவர் தங்கியிருந்த ஹாஸ்டலுக்குள்ள வந்து ஹெல்மெட்டை எடுத்துட்டு வந்து ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் இன்னும் கொஞ்சம் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட கிளாஸை சேர்ந்த சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அடி அடின்னு தலையில அடிச்சிருக்காங்க. அடிச்சு முதுகுல போட்டு குத்தி அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்ததுக்கு அப்புறமா அந்த பையன் இப்போ வந்து வெலிகமையில இருக்கக்கூடிய பிரதேச வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு இருக்காரு. இப்ப இந்த பையனுடைய கேஸையும் சப்ரகமுவ யூனிவர்சிட்டி பையன் இருக்காரு இல்லையா, சரித் தில்ஷானுடைய கேஸையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா குற்றத்தடுப்பு பிரிவினர்கிட்ட இந்த கேஸை ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பதில் போலீஸ் மா அதிபரினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ சப்ரகமுவ யூனிவர்சிட்டியோடைய இந்த இன்சிடென்ட், அதுக்கப்புறம் வந்து ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தினுடைய இந்த கேஸ் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அண்மை நாட்கள் இந்த 2-3 நாட்களாக அதிகமாக பேசப்பட்டது. என்ன காரணமா இருக்கும்? அதாவது இதையும் நாமல் ராஜபக்ஷ வந்து நிறைய பேர் எதிர்த்து வந்து பேசியிருக்காங்க. என்னன்னா ஏன் இப்படி பகிடிவதை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தான் நேத்து நைட்டு வந்து சிரச டிவியில சட்டன அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி போச்சு. நான் ஃபுல்லா பார்க்கல, கொஞ்சம் தான் பார்த்தேன், அதனால ஃபுல்லா பேச முடியாது அதை பத்தி. அப்போ ஜனாதிபதி அவர்கள் கூட இதை பத்தி பேசியிருந்தாரு. இப்ப பல்கலைக்கழகங்களை வந்து பகிடிவதை செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறதான் பேசியிருக்காரு. அப்போ இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த பல்கலைக்கழக மாணவனினுடைய இறப்புக்கு, சரித் தில்ஷானுடைய இறப்புக்கு யாரு காரணமா இருந்தாங்க, எந்த ஸ்டூடெண்ட்ஸ் காரணமா இருந்தாங்க அப்படிங்கறத வந்து விசாரிக்கிறதுக்கும் குழுக்களை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இது ஒரு விஷயம் இன்னைக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா, கடந்த 22ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி சாலமுல்ல ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ்ல வச்சு அரசியல் செயல்பாட்டாளர் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய மிக நெருங்கிய சகல, அதாவது டான் பிரியசாத் அவர்கள், சகான்னு சொல்லலாம் இல்ல சகலன்னு சொல்லலாம், சகலன்னா வேற அர்த்தம் இல்லையா? அப்போ அந்த அந்த சகாவுக்கு வந்து துப்பாக்கி சூட்டை ஏற்படுத்தி அவர் வந்து இறந்து போன சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல அடுத்த நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தந்தை மகனை வந்து தேடிட்டு இருந்தாங்களாமா. என்ன காரணம்னா, ஏற்கனவே டான் பிரசாதினுடைய தம்பியை வந்து இந்த ஒரு குடவத்த பாலத்துக்கீழ வெட்டி கொண்டாங்களாமா. அந்த பிரச்சனையில ஒரு தந்தை மகனுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வெளிநாட்டு தடை வந்து விதிக்கப்பட்டுச்சாமா. இப்போ இந்த கேஸ்ல இதுல சம்பந்தப்பட்ட அந்த தந்தை மகனு யாருன்னா, அவங்களுடைய பேரு வந்து பந்துல பியல், மாதவ சுதர்சன, இவங்க ரெண்டு பேரும் தான். இதுல வந்து பந்துல பியல் மாதவ சுதர்சனை வந்து அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். இன்னைக்கு அந்த பந்துல பியல் அப்படிங்கிறவரை வந்து இன்னைக்கு இல்ல, நேத்து குருந்துவத்தை கிட்ட வச்சு போலீசாரால வந்து கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பந்துல பியல் இருக்கார் இல்லையா, இப்ப இவரை வந்து தடுத்து வச்சிருக்காங்களாமா. இவருக்கு 52 வயசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவர் தான் துப்பாக்கி சூட்ட பண்ணினாரு அப்படிங்கிறதையும் வந்து இப்ப நேரடியா வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. எப்படின்னா துப்பாக்கிதாரி, அதாவது சந்தேக நபர், துப்பாக்கிதாரி, சந்தேக நபர் வந்து எந்த ஜஸ்ட் எல்லா ஒரு கேஸுக்கும் வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்க, கொலையாளின்னு சொல்ல மாட்டாங்க, சந்தேக நபர் தான் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சில ஊடகங்கள்ல வந்து டான் பிரசாத்தினுடைய துப்பாக்கி சூட்டு காரணமான துப்பாக்கிதாரி அப்படிங்கிற செய்திகள் தான் வந்திருந்தது. அதுவும் அபாயா போட்ட மாதிரி இந்த கொரோனா வந்த கால கட்டத்துல நம்ம இதெல்லாம் மூடிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி அவரை இன்னைக்கு மூடி முக்காடு போட்டு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அந்த காணொலிகள் வந்து இன்னைக்கு வந்து வெளியாகி இருந்தது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க, இந்த தேர்தல் பிரசாரங்களை வந்து இன்னைக்கு மிட் நைட்டுக்கு அப்புறம் வந்து ஒளிபரப்ப கூடாது அப்படிங்கிறது விதி. அதுக்கிடையில உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் என்னன்னா, சில நேரம் நான் பேசுறது உங்களுக்கு ஸ்பீடா இருக்கும், ஏன் இவ்வளவு அவசரமா பேசிட்டு போறீங்கன்னு கீழே கேட்பீங்க. சில நேரம் நான் வந்து ஸ்லோவா பேசிட்டு போவேன் அப்படின்னா உங்களுக்கு நான் ரொம்ப ஸ்லோவா பேசிட்டு போறேன், டைமிங் கொஞ்சம் ஜெர்க் ஆகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போதான் யூடியூபுக்கு கீழே வந்து நீங்க போயிட்டு ஸ்பீடை வந்து கூட்டியும் பார்க்கலாம், ஸ்பீடை ஓரளவு வச்சும் நீங்க பார்க்கலாம். அதனால அந்த ஆப்ஷனை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் இல்லையா? கீழே போய் செட்டிங்ஸ்ல பாருங்க, நம்ம வந்து ஸ்பீடை கூட்டி பார்க்கலாம். நாம வந்து ஸ்லோவா பேசும்போது கூட்டி பாருங்க, அதாவது ஸ்பீடா பேசும்போது நீங்க குறைச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. அதோட இந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து ஹோமாகமையில நடந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்ஜேபியோட மீட்டிங், மேதின மீட்டிங்கை பார்க்கும்பொழுது பாவங்க சோகமா இருந்துச்சுங்க. வந்தவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து சாராய போத்தலு, சோத்து பார்சலு, காசு கொடுத்துதான் இவங்க வந்து கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்தது மாத்திரம் இல்லாம இடையில எந்திரிச்சு போயிட்டாங்க. இடையில சஜித் பேசி முடிச்சதோட பாதி பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க. என்ன சோகம்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின விஷயம் வந்து இன்னைக்கு வைரலாகி இருந்தது. அதோட வந்து சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சொல்லியிருக்காங்க போரதீவு பற்று மீட்டிங்ல, இப்போ அன்னைக்கு 5500 பஸ்களை வந்து கோல் ஃபேஸுக்கு என்பிபியினர், ஆளுங்கட்சியினர் வந்து ஆட்களை கூட்டு வந்தாங்க. சரி, ஓகே. இப்ப நான் கேக்குறேன், இப்ப இங்க இருந்து பக்கத்துல உள்ள ஊருக்கு போறதுக்கே எப்படியும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு 30,000 ரூபாய் மாதிரி எடுப்பாங்க. இது நாடு பூராகவும் இருந்து கோல் ஃபேஸுக்கு வந்து 5500 பஸ் வந்து போச்சுன்னா அது ஜனாதிபதி காசு கொடுத்திருப்பாரா, இல்லைன்னா பிரதமர் வீட்டு காசா, இல்லைன்னா இது எங்க இருந்து வந்த காசு அப்படிங்கிறத, நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்க வெளிப்படுத்தணும். இது வந்து நீங்களும் அப்ப ஊழல் பண்றீங்களா? இவ்வளவு ஆட்களை கூட்டு வந்து இவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்கன்னா அப்ப எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க, இப்ப நீங்க ஊழல் பண்றீங்க தானே அப்படிங்கிறது மாத்திரம் இல்லாம அங்க வந்து சிவப்பு கலர் டிஷர்ட் போட்டிருந்தாங்க எல்லாரும். அப்போ ஒரு டிஷர்ட் நீங்க 1000 ரூபான்னு வச்சாலும் பாருங்கப்பா எவ்வளவு எத்தனை பேர் வந்திருந்தாங்க, எத்தனை பேருக்கு டிஷர்ட் நீங்க வாங்கி கொடுத்திருப்பீங்க, அதனால நீங்களும் ஊழல் பண்றீங்க தானே அப்படிங்கிற மாதிரி சாணக்கியனும் பேசியிருக்காரு. ஒரு சின்ன கட், அதை நான் ஷார்ட் வீடியோல போட்டிருந்தேன், அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
பஸ்களை கொழும்புக்குள்ளே கொண்டு வர போறோம் என்று போலீஸ் ஏற்கனவே அனுமதி எடுத்தவங்களா? அப்ப 5500 பஸ்ஸை கொழும்பு கொண்டு வரதுன்னு சொன்னால் எவ்வளவு நிதி தேவைப்படும்? சாதாரணமாக இந்த களுவாஞ்சி பழுகாமத்திலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கு ஒரு பஸ் கொண்டு போறனாலே ஒரு 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் 2 மணிக்கு போய் திரும்பி பின்னர் 5 மணிக்கு வரேன் எவ்வளவு காசு தேவைப்படும்? 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் எடுப்பாங்களா? இப்ப நாடு முழுவதும் இருந்து கொழும்புக்கு 5500 பஸ் வரண்டால் எத்தனை ஆயிரம் காசு செலவழிக்கப்பட்டிருக்கு. ஒரு சிவப்பு டிஷர்ட், ஒரு டிஷர்ட் சாதாரண 1000 ரூபான்னு பார்ப்போம். அத்தனை ஆயிரம் மக்கள் வாரன்னு சொன்னால் எங்கிருந்து காசு வருது? அனுரகுமார திசாநாயக்கர் வீட்டிலிருந்து காசு வந்ததா? இல்லாட்டி பிரதமருடைய வீட்டிலிருந்து காசு கொண்டு வந்தவா? இல்லை, எங்கேயோ இருந்து காசு வருது. அவர்கள் ஊழல்வாதிகள் மோசடி செய்கிறது இல்லை என்று சொன்னால் பகிரங்க சவால் விடுகிறேன். முடிந்தால் நேற்றைய கூட்டத்துக்கான கணக்கறிக்கையை காட்டுங்கள். உங்களுடைய கட்சிக்கு வர செலவுகளை நீங்கள் எப்படி செய்றீங்க என்ற செய்தியை.
அதோட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களும் வந்து இன்னைக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பிரசார கூட்டங்களை பேசின ஒரு காணொலி வந்து வைரல் ஆகி இருந்தது. அதாவது பேச்சு போட்டி நடத்தி பரிசுகள் வழங்கினாக்கா ஜனாதிபதிக்கு முதல் பரிசு கொடுக்கலாம், என்ன பேச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. கொஞ்சம் பாருங்களேன்.
பேச வைத்தால் கண்ணை மூடிக்கிட்டு முதல் பரிசு கொடுக்கலாம் அவருக்கு. பேசிதான் பேசுவார், பேசியால கொள்றான் பாவை. அது உண்மை நடந்திருக்கிறது, மறந்துவிட வேண்டாம். ஆகவே இந்த மாதிரியான நபர்களிடம் மீண்டும் ஏமாந்து விட வேண்டாம். ஒருவரை ஏமாந்தீர்கள், இந்த ஏமாந்து விட வேண்டாம். ஏமாந்தால் நீங்கள் உங்களது தெருவை செய்வது, காணை செய்வது, தெருவிளக்கு செய்வது, தண்ணீர் பிரச்சனை பார்ப்பது, அன்றாட பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் அவரை தேடிக்கொண்டு ஆட்டோவில் ஏறி, பஸ்ஸில் ஏறி, டாக்ஸியில் ஏறி பெலவத்துக்கு போக வேண்டி வரும். மறந்துடாங்க. மீண்டும் ஒரு நீங்கள் ஏமாந்துவீர்களானால் இந்த வடகிழக்கு கிராமத்தை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் மன்னிக்க மாட்டாரு, சிவபெருமான் மன்னிக்க மாட்டாரு, இயேசு கிறிஸ்து மன்னிக்க மாட்டாரு. ஏனென்றால் முட்டாள்தனத்துக்கு மன்னிப்பே கிடையாது. மறந்துடாங்க. ஒருத்தர் கை தட்டுங்க. இந்த தேர்தல் ஊர் தேர்தல் நடத்துறாங்க.
பேசியே ஆளை கொன்றுவாராம் அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் உள்ளவர் தான் ஜனாதிபதி. எவ்வளவு பொய்யை தான் சொல்லிட்டு போறாங்கன்ற மாதிரி இவங்க வந்து அதாவது விமர்சனம் பண்ணிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு வந்து கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் வந்து பல பேரை விமர்சிச்சிருக்காரு. இப்ப ஜனாதிபதி அவர்கள் வந்து எல்லாராலையும் பிடித்து போன ஒரு மனிதர். ஜனாதிபதி அவர்களுக்கு இப்ப அதிகமாக ஒரு மவுசு இருக்கு, எல்லாருக்குமே ஜனாதிபதி அவர்களை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இன்னைக்கு பேசியிருந்தாரு. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் இன்னைக்கு மட்டும்தான் ஒளிபரப்ப முடியும். இந்த தேர்தல் மேடைகள் எல்லாம் பேசினது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
இன்றைக்கு ஒரு சாமானிய மனிதனின் கையில் வந்திருக்கின்றது. அந்த சாமானிய மனிதன் என்பது தான் வேறு யாருமல்ல, அனூர். அந்த அனூரை இன்றைக்கு நாடு முழுவதும் உள்ள மக்கள் ஆற தழுவி கொண்டிருக்கின்றார்கள். இன்று இலங்கையில் கூடுதலாக நேசிக்கப்படுகின்ற நபர் என்றால் வேறு யாரும் அல்லது அனூரத்தான். அந்த அனுரன் மீதான அவ்வளவு அன்பு ஏன் என்று நாங்கள் கேட்கின்ற போது மக்கள் சொல்லுகின்றார்கள், அவர்கள் எங்கள் வீட்டு பிள்ளை. அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியையும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரையும் ஆற தழுவிக் கொண்டிருக்கின்ற போது இன்றைக்கு அது தொடர்பிலான பல்வேறு விமர்சனங்களை முன்வைப்பதையும் காணக்கூடியதாக.
அதோட இன்னொரு விஷயம் சொல்லணும். ஹரிணி அமரசூரிய பிரைம் மினிஸ்டர் சொன்ன மாதிரி எஸ்ஜேபியை விமர்சிச்ச மாதிரி பத்தரமுள்ள சீலரத்ன தேரர் வந்து விமர்சிச்சிருக்காரு. நான் அதை ஷார்ட் வீடியோல போட்டிருக்கேன். அதாவது என்னப்பா இது வந்து சஜித் வந்து இப்படி இருக்காரு, பபா மாதிரி இருக்காரு. அதாவது அனுரன்னாலும் வந்து கமையில இருந்து வந்தவர், ஆனா சஜித் வந்து அப்பா வந்து ஜனாதிபதியா இருந்தவர் இல்ல, அப்ப அவர் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. ஆனாலும் வந்து அவர் பேசுறது கூட இன்னைக்கு மக்கள் கேக்குறாங்க இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் விமர்சிச்சிருந்தாரு. அது மாத்திரம் இல்லைங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் வந்து இன்னைக்கு மே தினத்துல வந்து பேசும்பொழுது கூட ஆட்கள் அங்க அவரை பேச விடல. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆனா அவர் கொஞ்சம் அடக்கி அமைதியா நின்னாரு. இந்த காணொலிகள் எல்லாம் நான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட் வீடியோல உங்களுக்கு போட்டிருக்கேன். அதோட வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசின ஒரு சின்ன காணொலி வந்து வைரல் ஆகி இருந்தது. இந்த ஹோட்டல் பிளேஸ் இருக்கு இல்லையா, கொழும்புல இந்த விகார மகாதேவி பக்கம் இருக்கு, பாக்கு இருக்கு, அந்த பக்கம் வந்து இஸ்ரேலியர்களுக்குரிய ஒரு தேவாலயம் மாதிரி ஒரு கலாச்சார மண்டபம் மாதிரி ஒன்று இருக்கான். அதுக்கு எஸ்டிஎஃப் ஆக்களை போட்டு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களாமா. இது ரவுப் ஹக்கீம் MP மட்டும் பேசல, நேத்து முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து இது தொடர்பாக பேசியிருந்தாங்க. அப்ப நீங்க அவங்களுக்கு அடிபணிஞ்சு போறீங்களா, அவங்கள பாதுகாக்கிறீங்களா நீங்க அப்படிங்கிற மாதிரியும் ரவுப் ஹக்கீம் அவர்கள் பேசினதுல இருந்து ஒரு கட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
கொழும்புல இருக்கிறதா எனக்கு தெரிய, நாங்க தேடி பார்ப்போம் என்றான். இந்த தேவாலயம் இந்த இடத்துல ஹோட்டன் பிளேஸ்ல அதுக்கு முன்னால 4 STF காரனை காவலுக்கு வச்சிருக்கீங்க நீங்க, அது உங்களுக்கு தெரியாதா கேட்டா அதையும் கொஞ்சம் விசாரிச்சு சொல்றேன் என்றான். இன்றைக்கு போய் பார்த்தாலும் ஹோட்டன் பிளேஸ்ல 4 பேர் நின்று நிற்கான். ஒரு இடத்துல கொழும்புல STF இல்ல, வெளியில அங்க மட்டும் 4 பேர் நிற்குது. இன்று அமெரிக்கர்களின் பல இஸ்ரேலியர்களின் கைப்பொம்மையாக இந்த ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன சப்பாயம் செய்யலாமோ அத்தனையும் செய்கிறார்கள், சொன்ன மாதிரி செய்கிறார்கள்.
இந்த பின்னணியில என்னத்தெல்லாம் செய்யலவங்க. இப்ப இந்தியாவோடு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதை வைத்து அடிமை சாசனம் எழுதிவிட்டோம் என்று சொன்னவர்கள் இன்று என்ன செய்திருக்கிறார்கள்? அதை வெளியிலே சொல்ல முடியாது, அந்த அரசாங்கத்திடம் கேட்டுத்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர்கள் அடிமைகளாக போய்விடவில்லையா? எனவே நண்பர்கள்.
அதோட இன்னைக்கு சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசேயும் ஒரு ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. என்னன்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு அரகலய டைம்ல நிறைய எம்பிமார்களோட வீடுகள் வந்து தீ வைக்கப்பட்டது இல்லையா? இப்ப பிப்ரவரியில தான் அவர் சொல்லியிருந்தாரு என்னன்னா, 43 எம்பிக்கள் வந்து தன்னுடைய வீடுகள் வந்து தீக்கிரையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 1.22 பில்லியன் ரூபாய் வந்து நஷ்ட ஈடா பெற்றாங்களாம். இவங்க மட்டும் பெறலங்க, அதாவது முன்னாள் பிரதேச சபை மற்றும் நகர சபை உறுப்பினர்கள் 92 பேரு 62 கோடி ரூபாயை இழப்பீடாக பெற்றுக் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹொரணையில நடந்த ஒரு மீட்டிங்ல வந்து சொல்லியிருக்காங்க. பச்சை பொய்யா வந்து சொல்லி பிரதேச சபை உறுப்பினர்களோட வீட்டை யாருப்பா எரிச்சாங்க, அவங்க கூட நஷ்ட ஈடு வாங்கியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட் எதுவும் அவர் வெளியிடல. இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதோட நம்ம நாட்டுல உள்ள நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த வருஷத்துக்குள்ள மாத்திரம் இதுவரைக்கும் 8,96,884 சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. அதிகமான பயணிகள் இந்தியாவில இருந்து வந்திருக்காங்களாம். அதோட போன வருஷம் ஏப்ரலோட இந்த வருஷம் ஏப்ரலை வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சுற்றுலா பயணிகளினுடைய வருகை 17% அதிகரிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுல வந்து இந்த மாதத்துக்குள்ள மாத்திரம், இந்த ஏப்ரல் மாதத்துல மாத்திரம் 1,74,608 சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. நல்ல விஷயங்களோட காலையில 11:30 மணி அளவுல நம்ம நாட்டுல ஒரு பரபரப்பான விஷயம் நடந்தது. இலங்கையினுடைய சர்வதேச விமான நிலையம் பண்டாரநாயக்க விமான நிலையத்துல வந்து டக்குன்னு சோதனை நடவடிக்கைகளை செஞ்சாங்க. சென்னையில இருந்து இங்க வந்த ஒரு விமானத்துல வந்து கடந்த 22ஆம் தேதி காஷ்மீர்ல பெஹல்கம் பகுதியில தீவிரவாதிகள் மாதிரி வந்து ஷூட் பண்ணாங்க இல்லையா 26 பேரை. அப்படி அதோட சம்பந்தப்பட்ட ஒரு 6 பேர் பிளைட்ல வர்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்க வந்து அதிகமான பாதுகாப்பு நடவடிக்கைகள், சோதனை நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருந்ததாகவும் செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. இவ்வளவுதாங்க இன்னைக்கு நான் கொண்டு வந்த செய்தி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.